வணக்கம் நண்பர்களே. மரணம் தவிர எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? 100 வயது வரை ஆரோக்கியமாக வாழ்ந்த முன்னோர்கள் தினமும் பயன்படுத்திய ஒரு சின்ன விதயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுதாங்க கருஞ்சீரகம். இன்றைக்கி நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மருத்துவம் தோல்வி அடைந்த இடத்துல கூட இயற்கை வெற்றி பெற்றது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். மக்களே, மனித உடல் நோயால் தான் அழிகிறது, வயதால் இல்லை. 100 வயது 120 வயது வரைக்கும் வாழ்ந்த மக்கள் எளிய உணவு, தினசரி மூலிகைகள், மன அமைதி. நோய் இல்லைன்னா மரணம் தாமதமாகும். நோய்களை தடுக்க இந்த ஒரு விதை போதும். 1000 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட ஒரு மருந்துனா அது கருஞ்சீரகம் தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கருஞ்சீரகம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. இது தமிழில் கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பிளாக் குமின், இதை நிசல்லா சடைவா அப்படின்னு சயின்ஸில் சொல்லுவோம். இதை சித்த மருத்துவத்தில் மூல நோய் அழிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய மருத்துவத்தில் மரணம் தவிர எல்லா நோய்களுக்கும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்துக்கள் என்னென்னா, அதில் தைமோகுவைனின் அப்படின்னு ஒரு காம்பவுண்ட் வந்து இருக்குது. இது அற்புதமான ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்டுகளை வந்து கொண்டது. அனைத்து சகல நோய்களுக்கும் கருஞ்சீரகம் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தலாம். எந்த மாதிரியான நோய்களுக்கு இது மருந்தாக விளங்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். முதல்ல சர்க்கரை நோய், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுது. அதாவது ஃபாஸ்டிங் சுகர் HbA1cயை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு மருந்தாக கருஞ்சீரகம் விளங்குது. ரெண்டாவது இரத்த அழுத்தம், ஹார்ட் பிளாக் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இரத்த நாளங்களை சுத்தம் செய்கிறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் கருஞ்சீரகம் வந்து பயன்படுது. அடுத்து மூன்றாவது நன்மை என்னென்னா, கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல் டெஸ்ட்ராய் பண்ணும், அந்த டியூமர், அந்த கட்டிகள் க்ரோத் எல்லாத்தையுமே ஸ்லோ பண்ண செய்யும். ஸோ கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. அடுத்து நான்காவது நன்மை என்னென்னா, ஆஸ்துமா, அலர்ஜி, சைனஸ் இந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது. சளி, மூச்சு திணறலை குறைச்சி லங்ஸை க்ளீன் பண்ணுற வேலையையும் இந்த கருஞ்சீரகம் பண்ணுது. அடுத்து ஐந்தாவது நன்மை என்னென்னா, ஜாயிண்ட் பெயின்ஸ், ஆர்த்தரைட்டிஸ். 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா முழங்கால் வலி, மூட்டு வலி. ஆனால் இப்போ 40 வயசுலேயே எல்லாருக்கும் வந்துடுது. ஸோ உடல் உஷ்ணத்தை சமநிலை செஞ்சு அந்த மூட்டுகளில் இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரகம் வந்து பயன்படுது.
நன்மை என்னென்னா, தைராய்டு ஹார்மோன் இஷ்யூக்கு இந்த கருஞ்சீரகம் அருமருந்தாக இருக்குது. முக்கியமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கு அதிகமாக ஹார்மோன் பிரச்சனை வருது. இதனால் தைராய்டு, பிசிஓடி இது எல்லாமே வருது. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் பயன்படுது. இது பெண்களுக்கு மட்டும்தான் நன்மையா? இல்லைங்க, ஆண்களுக்கும் நன்மைகளை கொடுக்குது. ஆண்களுக்கு உள்ள அந்த டெஸ்டோஸ்ட்ரான் சொல்லக்கூடிய அந்த ஆண்மைக்கான ஹார்மோன்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுது. ஸோ ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த கருஞ்சீரகம். அடுத்து வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய மறதி, அந்த அல்சிமியர்னு சொல்லக்கூடிய அந்த நோய் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் பயன்படுது. உங்களுடைய மூளை மெமரி பவரை பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் பயன்படுது. நரம்புகளை பலப்படுத்தவும் செய்யும். இதில் கருஞ்சீரகம் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான அந்த கார்டிசோலை குறைக்கிறதுக்கு பயன்படுது. மூளை இளமையாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடலும் இளமையதாக இருக்கும். ஸோ உங்களுடைய மூளைக்கு அவ்வளவு அற்புத நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த கருஞ்சீரகம். ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த கருஞ்சீரகத்தை சரியான முறையில் சாப்பிட்டா தானே நம்மளுக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ அந்த சரியான முறையை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம 3 சக்தி வாய்ந்த முறைகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது 3 மெத்தட் பார்க்க போகிறோம். அந்த 3 மெத்தடில் எந்த மெத்தட் உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து என்னென்னா, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய மெத்தடு தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ஆல்ரெடி கொஞ்சம் கருஞ்சீரகத்தை எடுத்துகிட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோங்க. அதில் அரை டீஸ்பூன் கருஞ்சீரக பவுட்ரை எடுத்துகிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து என்னென்னா தேன் எடுத்துக்கிறேங்க. அதாவது சுத்தமான இயற்கை தேன் எடுத்துக்கிறேங்க. அதுதான் உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி குழப்பிட்டு அப்படியே நீங்கள் உங்களுடைய உள் நாக்கில் வச்சு அப்படியே சப்பி சாப்பிட்ருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதுவும் 40 வயசுக்கு மேலே கண்டிப்பாக அனைவருமே இந்த கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிறணும். ரெண்டாவது முறை என்னென்னா, கருஞ்சீரக தண்ணீர் தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் இரவில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அரை டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகத்தை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. இதை வந்து நல்ல தண்ணியில் ஊற வைங்க. ஏன்னா காலையில் இந்த தண்ணியை தான் நீங்கள் குடிக்க போகிறீங்க. ஸோ நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் இதை வந்து ஃபில்டர் பண்ணி, அதை வடிகட்டிட்டு காலையில் இந்த தண்ணியை மட்டும் குடிங்க. இப்படி நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகரு, ரத்த அழுத்தம் இது எல்லாமே வந்து சூப்பராக மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும், கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ வந்து சுகர் பேஷண்ட்ஸு, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த முறையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அடுத்து மூன்றாவது முறை, மூன்றாவது மெத்தடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருஞ்சீரக எண்ணெயை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கருஞ்சீரக எண்ணெயை வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 3லேருந்து 4 ட்ராப்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு பால் நல்லா இளம் சூடாக வெது வெதுப்பான பால் எடுத்துக்கிறங்க. இல்லைன்னா பால் இல்லைன்னா தண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் பால் இல்லைன்னா ஒரு கப் தண்ணி, அதில் வந்து 3லேருந்து 5 ட்ராப் வந்து கருஞ்சீரகம் எண்ணெயை நீங்கள் விட்டுட்டு இதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். இது நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா உங்களுடைய இம்யூனிட்டி பவர் வந்து பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரியான தொற்றுகள் வந்து உங்களை தொட்டு உங்களுக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல்லாம் வரும். ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கருஞ்சீரகத்தை சாப்பிடலாம். அடுத்து வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து கேன்சர் வராமல் இருக்கணும் அப்படின்னா, அதாவது வருமுன் காப்போம் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்பொழுது கேன்சரும் வராது.
ஸோ இது யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி எடுக்கிறதா இருந்தால் உங்களுடைய டாக்டர்கிட்ட சின்னதாக அட்வைஸ் வாங்கிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக எடுக்காதீங்க. அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது அது நஞ்சாக விஷமாக மாறிடும். ஸோ அளவோடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இது எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும்னா
தொடர்ந்து 30 நாட்கள் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் வந்து நல்லா கேப் விட்டுறணும். திருப்பி உங்களுக்கு நான் இந்த கருஞ்சீரகம் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பி மறுபடியும் ஒரு 30 நாட்கள் வந்து தொடரலாம். அடுத்து ஒரு 10 நாள் கேப் விட்டு இந்த மாதிரி உங்களுடைய சைக்கிளை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆரோக்கியமாக 100 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு 3 ரூல்ஸை வந்து பயன்படுத்துங்க. தினமும் இயற்கை உணவுகளை எடுத்துக்கிறங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கான உணவுகளை சாப்பிட்டு நோயை வந்து வருமுன் காப்பது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி மனசுக்கு நல்ல அமைதியை கொடுங்க, ஒரு நம்பிக்கையை கொடுங்க. மருந்து உடலை காப்பாற்றும், நம்பிக்கை உங்கள் உயிரை நீட்டிக்கும். மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் மருந்து கருஞ்சீரகம்தான். இதனுடைய உண்மை இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.